வணக்கம் நண்பர்களே. பாட்டாளி மக்கள் கட்சியில் மிக முக்கிய நபராக, மிக மிக முக்கிய தலைவராக கருதப்பட்டவர் காடுவெட்டி குரு. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன் இறந்து போனார். அவரை உரிய சிகிச்சை தராமல் சூழ்ச்சியால் கொன்று விட்டார்கள். சூழ்ச்சியால் என் தகப்பனை கொன்று விட்டார்கள், சூழ்ச்சியால் அவரை அவர் உயிர் போனது அப்படின்னு காடுவெட்டி குரு அவருடைய மகள் இன்று ஒரு நேர்காணல் கொடுத்திருக்கிறார். அதை தாண்டி காடுவெட்டி குரு அவர்கள்தான், காடுவெட்டி காடுவெட்டி குருவால் தான் இந்த கட்சி வளர்ந்தது, ஓட்டு வங்கி இருந்தது, எல்லா வட மாவட்டங்கள்லையும் வன்னியர் ஓட்டெல்லாம் ஒரே இடத்துக்கு வந்தது, இளைஞர்கள் வந்தார்கள், அவருடைய பேச்சால் ஈர்க்கப்பட்டு தான் வந்தார்கள் என்று அவர் மகள் நேர்காணல் தருகிறார். இதற்கிடையில் காடுவெட்டி குரு பெயரில் புதிய கட்சி தொடங்க இருக்கிறோம், அந்த கட்சியை எலெக்ஷன் கமிஷனில், அதாவது தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யும் வேலை கிட்டத்தட்ட முடிந்து விட்டது, வெகு விரைவில் கட்சி பெயர் அறிவிக்கப்படும். அப்போது பா பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணியும் ராம்தாஸும் மட்டும்தான் இருக்கணுமா? ஏன் எங்கள் அப்பாவுடைய புகழை ஏன் மறைக்கிறீங்க? எங்கள் அப்பாவின் புகழ் ஏன் மறைக்கப்பட்டது? அவர் ஏ அவருடைய புகழ் ஏன் இருட்டடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி காடுவெட்டி குருவோட மகள் வெளியே வந்து இன்னைக்கு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. இதனுடைய உட்பொருள் என்ன? காடுவெட்டி குரு பேரில் புது கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே பாமக இரண்டு பட்டது, இப்போது மூன்றாக பிரிகிறது என்று வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ காடுகட்டி காடுவெட்டி குருவுடைய பேரில் ஆரம்பிக்கிற கட்சி தேர்தலில் யார் ஆதரிப்பாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. இப்போ நாங்கள் பாமகவோட இல்லை, பாமக வந்து எங்கள் அப்பாவை வந்து சரியாக எங்கள் அப்பாவுடைய பேரை இருட்டடி பண்ணிட்டாங்க. இப்போ அங்கேருந்து வெளியே வந்து நாங்கள் ஒரு புது கட்சியில் போகிறோம். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் யார் கொடுக்குறாங்களோ, எங்களுக்கு மேலும் சில சலுகைகளை யார் வழங்குறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அல்லது ஆதரவு தெரிவிப்போம் அப்படின்னு காடுவெட்டி குருவுடைய மகள் நேர்காணல் தந்திருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சோதனை மேலே சோதனை தான். தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி எவ்வாறு செயல்பட போகிறது, எப்படி இந்த காடுவெட்டி குரு மகளை சமாளிக்கப் போகிறார்கள் என்பதை தொடர்ந்து கவனிப்போம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.